நான் அப்பதான் நல்லா என் ஜெபத்துல என்னுடைய ஆவியில அல்லது என்னுடைய ஆத்மாவை நல்லா துதித்து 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 நான் என்ன செய்வேனா, தூபபீடமா மாத்தி இருப்பேன். அடுத்த நிமிஷம் பிசாசு என்ன செஞ்சிருவா, அதை கெடுத்து போட்டுறா. என்னுடைய சாட்சியை கெடுக்கிறா, என்னுடைய ஜீவியத்தை கெடுக்கிறா, என் ஆத்மாவை கெடுக்கிறா, என்னுடைய ஆவியை கெடுக்கிறா, என் சரீரத்தை கெடுக்கிறா. எனக்கு தேவனுக்கு விரோதமான பாவத்தை என் வாயினாலே செய்ய வச்சு, அல்லது தேவனுக்கு விரோதமான பாவத்தை என் நாவினாலே பேச வச்சு அவன் என்ன செய்யறானா, என்னை தினம் தினம் கெடுக்கிறவனா இருக்கிறான். ஆனா இன்னைக்கு நான் சொல்ல போறேன், என் வழியில குறுக்கிட்டு இருக்கிற மீதியானியனை உன்னையும் உன்னுடைய வல்லமையும் அழிக்கிறதுக்கு தேவன் என் பேர்ல ஒரு பராக்கிரமசாலியா, பராக்கிரமசாலி. இந்த வார்த்தையை கேட்கிறீர்கள் என்றால் தேவன் உங்க மேல ஒரு பராக்கிரமசாலி. பராக்கிரமசாலின்னு என்ன? தைரியம். ஓகே, அடுத்து.